சாமி ஆடிகளுக்கு கிடைக்கிற அவமானங்கள். சாமியை உணர்ந்து அந்த சாமியை இந்த உடல்ல தாங்கி ஆடுற பெருமக்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா ஒரு சில அவமானங்கள். அதைத்தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனால அந்த அவமானங்களால நீங்க உங்க மனம் விட்டுறக்கூடாது, நீங்க பின் வாங்கிடக்கூடாது, உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. உயிருக்கு உயிரா நேசிக்கிற சாமிக்கு இப்படி உயிரை கூட கொடுக்கலாம்னு நிற்கிற பெருமக்களுக்கு கிடைக்கும். அந்த வார்த்தைகள்லாம் கேட்கும்போது அப்படியே அவங்களுடைய மனசு, அவர்களுடைய இதயம் வலிக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா சொல்லால புரிய வைக்க முடியாது. சரி, எது மாதிரியான அவமானங்கள் கிடைக்கும்? யாருப்பா அந்த அவமானத்தை கொடுக்குறா? எதுக்கு கொடுக்குறாங்க? ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. ஒரு சாமியாடியா இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் விட பெருசு இந்த தெய்வம்னு நினைச்சு வருவாங்க. ஆனா அந்த இது எல்லாருக்கும் புரிஞ்சிடாதுல. ரோட்ல போற நாயும் கூட பேயும் கூட அவங்க மேல ஒரு பழி சொல்ல இழி சொல்ல சொல்லிடும். சரிங்க, எது மாதிரியான அவமானங்கள் கிடைக்கும், எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? சாமிக்கு முன்னுரிமை கொடுக்காம சாமி மக்களுக்கு மனுஷனுக்கு முன்னுரிமை கிடைக்கிற இருக்கிற இடங்கள்ல அந்த சாமியாடிகளுக்கு அவமானங்கள் கிடைக்கும். வந்த சாமிய சாமின்னு நினைக்காம, வந்த சாமிக்கு சாமியை மதிக்காம, அந்த சாமி ஆடிக்கு உள்ள இருக்கிற தனி மனித விருப்பு வெறுப்ப ஒரு சில நாயும் பேயும் வெளியிடும் பார்த்தீங்களா? அப்ப அந்த அவமானங்கள் கிடைக்கும். அந்த அவமானங்கள்லாம் நம்ம மனசுல ஏத்துக்க கூடாதுங்க. அதை புறந்தள்ளிட்டு போயிடணும். சரி, ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அந்த சாமியாடியோட நோக்கம் என்னவா இருக்கும்? அந்த எல்லை நல்லா இருக்கணும், சாமி நல்லா துடிகொண்டு குடிகொண்டு பேசணும், அந்த எல்லையில வர்ற மக்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் நல்லா சரியா கிடைக்கணும், உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது, ஆணவம் அதிகாரம் அகங்காரம் அந்த இடத்துல தலையெடுக்க கூடாது அப்படின்னு அந்த சாமியாடிகள் அந்த சாமியாடியோட நிலையில நின்று பேசுறதுனால சுயநலமா, எப்படி தன்னலமா, பேராசை கொண்டு பெரும் பேயை போல் சிந்திக்கும் ஒரு சில புல்லுருவிகள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த சாமியாடி மக்கள்கிட்ட தன்னுடைய சொற்களை கற்களை எறிவாங்க. நாம நல்லது செஞ்சுட்டு நல்லது நினைக்கிற மக்களுக்கு நாம ஒன்ன சொன்னோம்னா அது சரி. நாம செய்யறது எல்லாமே தீய வினைகளும் தீய எண்ணங்களும் தீய செயல்களும் நாம செஞ்சுக்கிட்டு உண்மையான தெய்வத்தை சுமக்கிற அந்த மேன் மக்களை காயப்படுத்துறவர்களோட நிலை எப்படி சொல்றது? அதாவது சோத்தையும் மலத்தையும் ஒன்னா பிணைஞ்சு திங்கிற நிலை அவங்களுக்கு உருவாத, அவங்களுக்கு தெரியாது.
அவர்களுடைய நோக்கம் என்ன, அவர்களுக்கு இருக்கிற அந்த பேராசை என்ன, அதை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு இது மாதிரியான மேன்மக்கள் அந்த இடத்துல காயப்படுவாங்க. அந்த மக்கள் கிடைக்கிற இந்த அவமானங்களால உங்களுடைய மனசு நீங்க கஷ்டப்பட்டுற கூடாதுங்க. சரி, வேற எங்க அவமானங்கள் கிடைக்கும்? தன்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு தான் மேல வர்ற சாமியை களங்கப்படுத்தி, சிறுமைப்படுத்தி, தாழ்மைப்படுத்தி அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதை சேர வேண்டியதை செலுத்தாம நாக்குல பல்ல போட்டு அந்த சாமியை பத்தி தவறான ஒரு சில கருத்துக்களை புனையும் போது அந்த இடத்துல அவமானங்கள் ஏற்படும். என் மேல சாமி வருது, நீ என்னைய சொல்லிட்டா கூட பரவாயில்லையப்பா, நீதியும் சத்தியமா அப்ப இருந்து இப்ப வரைக்கும் என்னையும் உன்னையும் காத்து வந்த சாமிய இப்படி சொல்றியே அப்படின்னு மனசு துடிக்கும். சரி, வேறப்ப மக்களை முன்னுக்க வச்சு காக்குற சாமியை முன்னுக்க வச்சு அந்த சாமிக்கு எதெல்லாம் தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யற மக்களுக்கு கிடைக்கிறது என்ன தெரியுமா? நீ என்னப்பா அப்படிங்கிற மாதிரி அதனுடைய நோக்கம், அதனுடைய காரணம் என்ன? நீ ஏன் செய்கிற, நீ எதுக்கப்பா செய்கிற, ஒண்ணுமே செய்யாம எதுவுமே இல்லாம போனாலும் பரவாயில்ல, நீ செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில புல்லுருவிகள் இருப்பாங்களா, அவங்களால சாமிக்கு நல்லது செய்யற மக்களுக்கும் அந்த இடத்துல ஒரு சில தடைகள் ஏற்படும். அது அவங்களுக்கு அவமானங்களா மாறும். சாமி வந்து பேசுது, அதனுடைய நிலையை சொல்லுது, அதனுடைய கவலையை சொல்லுது. அதை நாம சொல்லும் போது எப்படி அறியாம புரியாம எல்லாம் எங்களுக்கு தெரியும், அதை சொல்ல நீ யாரு அப்படின்னு சொல்ற ஒரு சில புல்லுருவிகள் இருக்காங்கல்ல, தெய்வத்தோட நிலைய அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள்கிட்ட எடுத்து சொல்லும் போது அதை எடுத்து சொல்ற விஷயத்த ஒன்னா ரெண்டா மூணா திரிச்சு இருக்கிற மக்களை மடைமாற்றி திசை மாற்றி குழப்பத்துல உள்ளாக்குற ஒரு சில பெருமக்களால அந்த சாமி நினைச்சதை சொன்னதை சொல்ல முடியாம ஏற்படும் ஒரு சில அவமானங்களும் ஒரு சில எல்லைகள்ல நடக்கும். சாமியோட ஆயுதம் இல்ல, சாமியோட ஆயுதம் சேதமாயிருச்சு, சாமி கோவ குறியில நிக்குது அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கும் போது அந்த சாமி வந்து சொல்லட்டும், சாமி வந்து என்கிட்ட உன்கிட்ட பேசுற சாமி என்கிட்ட பேசட்டும் அப்படின்னு தெய்வத்துக்கு தேவையானதை அவர்கள் நிறைவேற்ற துடிக்கும் போது அங்கே அதை நிறைவேற விடாமல் ஒரு சில கருத்துக்கள் ஒரு சில புல்லுருவிகளால் அவர்களை காயப்படுத்தும், அவமானப்படுத்தும். சாமி இப்படி சாமியப்பா, மலையம்புட்டி சாமி, அந்த மலையம்புட்டி சாமிக்கு செய்ய வேண்டியதை நாம செய்யணும், செலுத்த வேண்டியதை செலுத்தணும். உனக்கு இருக்கு நீ செய்யற, எனக்கு இல்லையே. உனக்கு இருக்கு நீ செய்யற, எனக்கு இல்லையே. நான் செஞ்சாலும் கூட இருக்கிறவங்க செய்யணும்ல. அப்ப காக்கிற சாமி 3 நேரமும் நம்மளை அழகா ஆரோக்கியமா நமக்கு தேவையானதை கொடுத்து இந்த இடத்துல நிக்க வைக்கிற சாமிக்கு தேவையானதை செய்யணும் அப்படின்னா, உனக்கு இருக்கு நீ செய்யற, நான் ஏன் செய்யணும் அப்படின்னு இருக்கிற ஒரு சில புல்லுருவிகளால தெய்வத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியலையே அப்படிங்கிற ஒரு அவமானங்கள் அந்த சாமியாடிகளுக்கு ஏற்படும். எல்லா மக்களையும் ஒன்னா சேர்ப்போம், எல்லாத்தையும் சமமா பார்ப்போம், செய்ய வேண்டியதை செலுத்த வேண்டியதை உரிமையை எல்லாத்துக்கும் நிறக்க கொடுப்போம்னு போற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு நீ ஆளை செத்து நீ உன்னுடைய இந்த எல்லையை இந்த சாமியை வசப்படுத்த பார்க்குறியா அப்படின்னு ஒரு சில புல்லுருவிகளால கட்டு கதைகள் அங்க அரங்கேற்றமாகும். அதனால அந்த சாமியாடிகளுக்கு அவமானங்கள் ஏற்படும். எல்லையில இருக்க சாமி பேசலையப்பா, எல்லையில இருக்க சாமி யார் மேலையும் வரலை, உணரலை, அந்த சாமியை தட்டி எழுப்பணுமடா, அந்த சாமிக்கு தேவையானதை செலுத்தணும் அப்படின்னு சாமியாடிகள் துடியா துடிச்சு போய் சொல்லும்போது, காலம் வரும் நேரம் வரும் அப்ப பார்ப்போம் அப்படின்னு அதிகாரத்துல ஆணவ திமிரில் இருக்கிற ஒரு சில புல்லுருவிகளால் அந்த சாமியாடிகளோட மனங்கள் வேதனைப்படும். சாமியாடியோட மனம் எப்படி அப்படின்னா, எல்லையில எல்லா நேரமும் அந்த மக்களை காத்து நிக்கிற சாமியை பத்தின சிந்தனை தான் அந்த சாமியாடிகளுக்கு இருக்கும். அந்த சாமி எப்படி என்னுடைய வயிறு பசிக்குது, அதுக்கு தேவையான உணவை நான் எடுக்கிறேன், என் சாமிக்கு தேவையானது கிடைக்குதான்னு ஏங்கி நிற்கிற அந்த மனங்கள் தான் சாமியாடி பெருமக்களோட மனங்கள். அப்ப அந்த சாமியை போவோமப்பா, செய்வோமப்பா, பாப்போமப்பா, முடிஞ்சதை செய்வோமப்பா அப்படின்னா அந்த இடத்துல உனக்கு ஏன் அப்படின்னு நீ வா, நீ ஏன், நீ வெளியே நில்லு, சாமியை கும்பிடு போ அப்படின்னு தெய்வத்தை பத்தி துடிக்கிற அந்த பெருமக்களுக்கு அந்த தெய்வத்தை வணங்க விடாம அவர்களை தடுக்கிற அந்த அவமானங்கள் ஒரு சில எல்லைகள்ல அரங்கேறும். சாமியாடிகளுக்கு கிடைக்கிற அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. உடல்ல சாமி ரத்தமும் சதையுமா ஒட்டி கிடக்கிறதுக்கு சான்று அதுதான். தெய்வம் எந்த அளவு மன மகிழ்ச்சியையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குதோ அந்த அளவு ஒரு சில தீய எண்ணம் கொண்ட மக்களால் ஒரு சில வலிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வலிக்கு மருந்து அந்த சாமியே அதை சரி பண்ணிடான். ஆனா அந்த அவமானங்கள் இருக்குல்ல, மனுஷன் சாமியை சுமக்கும் போது மனுஷனா சாமியா பார்க்காம மனுஷனா பார்க்கிற ஒரு சில மிருகங்களால் ஏற்படுகிற அவமானங்கள் தான் இத்தனை அவமானங்கள். சரி, அப்ப இதெல்லாம் எப்ப சரியாகும்? என்னங்க சாமியாடியோட நிலையே இப்படித்தானா அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறேன்னா, இத்தனை அவமானங்கள் கிடைத்தாலும் உங்களுக்குள்ள அந்த சாமி ஒய்யாரமா சிங்காரமா ரம்மியமா இருக்குங்கிறத மறந்துடாதீங்க.
ஒரு கணத்துல சரியாகும். குப்பைகளை அள்ளி வெறியில எரியிற மாதிரி இந்த புல்லுருவிகளை களைகளை பிடுங்கி வெளியே எரியும். என் பிள்ளைய காத்து நிற்கிறேன், நான் இறங்கி நிற்கிறேன், என் பிள்ளைய தொட எதிர்த்து நின்று பேச, நல்ல கருத்துகளுக்கு சொல்ல கற்களா எரிய நீ யாருன்னு கழுத்தை பிடிக்கும். அந்த நிலையில அவர் ஆனால் பொறுத்து இருக்கணும், சகிச்சு இருக்கணும், வலிகளை தாங்கணும், பொறுமையா இருக்கணும். அந்த நிலை வர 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 தெய்வத்தோட சக்தி உடல்ல எண்ணத்திலையும் சிந்தனையிலும் ஓங்கி உயர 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 நமக்கு முன்னாடி அந்த சாமி மலை போல நிற்கி ஒரு ஊது ஊதி விட்டுறான். அப்ப போட்டிகளால், பொறாமைகளால், தீய வினைகளால், சொந்த பந்த தனி மனித விருப்புகளால் இருக்கும் ஒரு சில புல்லுருவிகள் அந்த இடத்துல காணாமல் ஆக்கப்படுவார்கள். அதனால சாமியாடி பெருமக்கள்லாம் ஒரு சில கஷ்டங்களை அவமானங்கள்லாம் நினைச்சு பின் வாங்கிடாதீங்க. உங்களுக்கு இருக்குங்க உங்க சாமி ஆறுதலா இருக்கு. உங்க சாமி உங்களுக்கு வந்து உங்களுக்கு தட்டி கொடுக்குங்க. உங்களுக்கு அந்த சாமி உங்க தலையை அது கோரி உங்களுக்கு தடவி உங்களுடைய அழகா உங்களுக்கு துணையா அந்த சாமி இருக்குங்க. வேற என்ன வேணும்? அதனால ரூட்ல போற வார மக்கள் சொல்றதெல்லாம் நீங்க எல்லாம் கேட்டுக்காதீங்க. மேன் மக்களுங்க நீங்க. மனுஷன் இருக்கிற மனுஷங்கள்லயே மேன் மக்கள். அதனாலதான் தெய்வ சக்தி உங்களை தொட்டு நிக்குது, உங்களை வழி நடத்துது, உங்களை செயல்படுத்துது. உங்களாலதான் இந்த அளவு நல்லது நடந்திருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். தாயா நின்று எல்லாத்தையும் பாதுகாத்து வர்றதா நீங்க. அதனால போற வர நாய் பேய் சொல்றதெல்லாம் நீங்க மனசு நீங்க கஷ்டப்பட்ட கூடாதுங்கிறதுக்காக இந்த பதிவை சாமியாடி வரும் மக்களுக்கு சமர்ப்பிச்சு, சாமி இருக்குங்க மலை போல உங்க எண்ணத்துல இருக்கு, உங்களுடைய சிந்தனையில இருக்கு, உங்களுடைய உயிர் ஓட்டத்துல இருக்கு, உங்களுடைய மகிழ்ச்சியில இருக்கு, நீங்க போற வார இடம் எல்லாத்துலயும் இருக்கு. உங்களை அந்த சாமி பார்த்துக்கிறேங்க, வேற எதுவும் வேணாம். மனுஷனை விடுங்க, உங்களை சுத்தி இருக்கிற தெய்வம் இருக்குல்ல, அது உங்களை அரவணைச்சுக்கிறங்க. அது கொடுக்குங்க அன்பு, பேரன்பை கொடுக்கும். நீங்க என்னெல்லாம் அந்த சாமிக்கு செய்ய ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அந்த சாமி உங்களுக்கு செய்ய ஆசைப்படுங்க. நீங்க கண்ணழகு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த சாமி உங்களை கண்ணழகு பார்க்கும், உங்க பிள்ளைகளை கண்ணழகு பார்க்கும். அந்த சாமி உங்களுக்காக காத்து இருக்கான். எங்க போனாலும் அந்த சாமி உங்க பின்னாடியே வரும், கவலையே விடாதீங்கன்னு சொல்லி இந்த பதிவை சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.